அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு குறித்து ஊடகங்களில் நேற்றைய தினம் ஒரு செய்தி அதிக அளவிலே வெளியானது. எல்லா ஊடகங்களிலும் வெளியானது என்று சொல்லலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மாணவி சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒரு வாக்குமூலம் கொடுத்ததாக, அதாவது ஞானசேகரன் ஒரு சாருடன் பேசியது உண்மைதான் என்று மாணவி சொன்னதாகவும், கூடுதலாக அந்த வழக்கில் ஞானசேகரனுடைய அலைபேசி கைப்பற்றப்பட்டு அதிலிருந்து சில ஆபாச காணொலிகள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாகவும், அதிலே ஒரு காணொலியில் திருப்பூரை சார்ந்த ஒரு நபர் இருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியானது. இந்த செய்தி எல்லா ஊடகமும் பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. இப்போது வரைக்கும் அந்த ஊடகங்களில் இந்த செய்தி இருக்கிறது, நீக்கப்படவில்லை. அப்போ இந்த செய்தி வெளியானதுமே மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே யார் அந்த சார் என்கிற கேள்வி இருந்தது இல்லையா? அப்போ மாணவி மறுபடியும் சொல்லிட்டாங்கன்னா அப்போ உண்மையிலே ஒரு சார் இருக்கிறார், யார் அந்த சார் என்கிற ரீதியில் கேள்விகளையும் விவாதங்களையும் மக்கள் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். சமூக வலைதளங்களில் மக்கள் எழுத ஆரம்பித்தார்கள், பேச ஆரம்பித்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியானது. அதுவும் ஊடகங்களில் தான் அந்த செய்தியும் வந்தது. மாணவி வாக்குமூலம் கொடுத்ததாக வந்த தகவலும், திருப்பூரை சார்ந்த இன்னொரு நபர் இதில் இருப்பதாக வந்த தகவலும், இந்த தகவல் எல்லாமே ஆதாரமற்றவை. இது காவல்துறை தரப்பிலிருந்து ஊடகத்திற்கு கொடுக்கப்படவில்லை, இது ஒரு ஆதாரமற்ற தகவல் என்று சொல்லி காவல்துறை தகவலை சொல்லியிருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் நமக்கு இருக்குது. அதை பற்றி கேட்பதற்கு முன்பு காவல்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து படிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கலானதுனால காவல்துறையினுடைய அறிக்கையை முழுமையாக நம்ம படிக்க வேண்டியிருக்கு. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க சென்னை அண்ணா நகர் துணை ஆணையாளர் மருத்துவர் புக்கியா ஸ்னேகா இந்திய காவல் பணி தலைமையில் அனைத்து மகளிர் சிறப்பு புலனாய்வு குழு SIT அமைக்கப்பட்டது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு இவ்வழக்குகளில் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதனிடையே சில செய்தி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் அல்லது முன்னேற்றங்கள் என கூறி சில கருத்துக்களை பொதுவெளியில் ஒளிபரப்பி பிரசுரித்து வருகின்றன. குறிப்பாக எதிரி ஒரு சாரிடம் பேசியதாக சிறப்பு புலனாய்வு குழுவிடம் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்ததாகவும், சிறப்பு புலனாய்வு குழுவானது பாதிக்கப்பட்ட பெண் தொடர்பான ஆபாச பதிவுகள் கொண்ட மின்னணு உபகரணங்களை எதிரியிடமிருந்து பறிமுதல் செய்துள்ளதாகவும், திருப்பூரை சேர்ந்த ஒரு நபரும் இதில் எதிரியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார் என்பன உள்ளிட்ட ஆதாரமற்ற தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. எனினும் இவ்வழக்குகளின் விசாரணையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழுவோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ எந்த ஒரு அறிக்கையோ கருத்தோ எந்த ஒரு தனிநபருக்கோ அல்லது ஊடகத்திற்கோ தெரிவிக்கவில்லை என்பது இதன் மூலம் தெளிவுபடுத்தப்படுகிறது. இவ்வழக்குகள் தொடர்பான சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் என பொதுவெளியில் தற்போது பரப்பப்பட்டு வரும் தகவல்கள் முற்றிலும் தவறானவை மற்றும் எவ்வித அடிப்படை ஆதாரமும் இல்லாதவை ஆகும். சிறப்பு புலனாய்வு குழுவின் தகவல்கள் பொதுமக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவதுடன் இவ்வழக்குகளில் சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணையையும் பாதிக்கக்கூடும். இவ்வழக்குகளின் தீவிரத்தன்மை மற்றும் விசாரணையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு ஊடகங்கள், தனிநபர்கள், சமூக ஊடகவியலாளர்கள் உள்ளிட்டோர் இவ்வழக்கு விசாரணை தொடர்பாக ஊகங்களின் அடிப்படையில் செய்திகள் வெளியிடுவதை தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறான தவறான தகவல்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்துவதுடன் புலன் விசாரணையின் நம்பகத்தன்மையையும் பாதிக்கக்கூடும். இது காவல்துறை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. இதை காவல்துறையினுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டிலிருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நாம் காவல்துறையினுடைய அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டிலிருந்து இதை எடுத்திருக்கிறோம். ஆனால் எல்லோரும் அங்கே போய் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி தான் இதை நம்பினார்களா என்று கேட்டால், பெரும்பாலான மக்கள் காவல்துறையினுடைய இந்த செய்தி ஊடகங்களில் வந்ததன் மூலமாகத்தான் அறிந்து கொண்டார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஊடகங்களில் வெளியான அந்த செய்தி ஆதாரமற்றது என்று காவல்துறை சொல்கிறாங்க இல்லையா? காவல்துறையினுடைய அந்த அறிவிப்பு கூட ஊடகத்தில் தான் செய்தியாக வெளியானது. அதை தான் பெரும்பாலான மக்களும் பார்க்கிறார்கள், ஊடகத்தை தான் பார்க்கிறார்கள். ஊடகங்களின் மூலமாகத்தான் இந்த செய்தியெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அப்போது அண்ணா பல்கலைக்கழக வழக்கு அது சாதாரண வழக்கல்ல, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான வழக்கு, ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கலான ஒரு வழக்கு. அந்த வழக்கு குறித்து ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியாகிறது. ஒரு நாள் முழுக்க நேற்று மதியத்திலிருந்து நேற்று இரவு வரைக்கும் அது போயிட்டே இருக்குது பிரேக்கிங் நியூஸாக. மக்கள் அதை நம்புகிறார்கள் அந்த செய்தியை. அது குறித்த விவாதங்கள் எல்லாம் நடக்கிறது. திடீரென்று காவல்துறை தரப்பில் இப்படி ஒரு மறுப்பு செய்தி வருகிறது என்றால், முதல்ல காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அது அடிப்படை ஆதாரமற்றது, அது பற்றி யாரும் பேச வேண்டாம் என்று சொல்லி நாம் காவல்துறையினுடைய அந்த அறிவிப்பை மதிக்கிறோம். மதித்து அந்த மாணவியினுடைய வாக்குமூலம் குறித்து, அந்த இன்னொரு குற்றவாளி குறித்து நம்ம பேச போகலை இப்போ. ஆனால் நமக்கு சில கேள்விகள் எழுகிறது. என்னென்னா, காவல்துறை தரப்பிலிருந்து, அதாவது அந்த சிறப்பு புலனாய்வு குழுவோ அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ இந்த செய்தியை ஊடகத்திற்கு கொடுக்கவில்லை என்று காவல்துறை மறுத்திருக்கிறது. அப்படி என்றால் ஊடகத்திற்கு இந்த செய்தியை கொடுத்தது யார் என்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுகிறது. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு கடந்த 10 நாட்களுக்கு மேலாக இந்த சம்பவம் நடந்துட்டு வருது. 10 நாட்களும் ஊடகங்கள் இது குறித்த செய்திகளை வெளியிடுகிறார்கள். தினமும் புது புது செய்திகளை, புது புது தகவல்களை காவல்துறை விசாரணையின் மூலமாக இந்த தகவல் வந்தது. காவல்துறையினுடைய விசாரணைக்கு பிறகு இந்த தகவல்கள் எல்லாம் ஞானசேகரன் பற்றிய குற்ற பின்னணிகள் வருகிறது. ஞானசேகரனுடைய பண்ணை வீடு அது வருகிறது, அவன் பிரியாணி கடை வைத்திருந்தது, காவல்துறை ஞானசேகரனை கைது செய்தது, எல்லாமே வருகிறது. இந்த தகவல்கள் எல்லாமே ஊடகங்களின் மூலமாகத்தான் வந்தது. இந்த 10 நாட்களிலும் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு குறித்து வெளியான சம்பவங்கள் அத்தனையுமே ஊடகங்கள் மூலமாகத்தான் வெளியானது. எந்த ஊடகங்கள் இந்த செய்தியை இப்போது எந்த ஊடகங்கள் வெளியிட்டதோ அந்த ஊடகங்களில் தான் இந்த செய்தியெல்லாம் வெளியானது. அப்போது இது நாள் வரை ஊடகங்களுக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்த செய்திகளை கொடுத்தது யார்?
அந்த நபர் தான் இப்போது இந்த செய்தியை கொடுத்தாரா, இல்லை அந்த நபர் வேறு நபர், இப்போது இந்த செய்தியை கொடுத்த நபர் வேறு நபர் என்றால் அந்த நபர் யார்? இல்லை செய்தியே கொடுக்கல, ஊடகத்திற்கு செய்தியே கொடுக்கப்படவில்லை, ஊகங்களின் அடிப்படையில் தான் ஊடகம் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டதென்றால் ஊகங்களின் அடிப்படையில் எத்தனை பேருங்க ஒரே செய்தியை வெளியிடுவாங்க? சரி, ஏதோ ஒருத்தர் இதை பேசிட்டாரு, ஏதோ ஒரு யூடியூபர் இதை பேசிட்டாரு, தவறான கருத்தை பதிவு பண்ணிட்டார், ஏதோ ஒரு ஊகத்தின் அடிப்படையில் சொல்லிட்டாருன்னு விட்டுறலாம். இல்லை ஏதோ ஒரு ஊடகம், இல்லை ரெண்டு ஊடகம் சொன்னால் கூட ஏதோ ஒரு இதில் வந்து தவறான தகவல் என்று நம்ம வந்து அதை கடந்து போய்விடலாம். ஆனால் எல்லா ஊடகமும் ஊகத்தின் அடிப்படையில் ஒரே செய்தியை வெளியிட்டார்களா? எப்படி எல்லா ஊடகமும் ஒரே செய்தியை வெளியிடுகிறார்கள் என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஏன் இந்த சந்தேகம் மக்களிடம் இருக்கிறது என்றால், ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் உண்மை என்று இப்போது வரைக்கும் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நான் தான் சொன்னேன் இல்லையா, காவல்துறையுடைய அறிவிப்பு கூட ஊடகங்களின் மூலமாகத்தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அப்போது எந்த அளவிற்கு ஊடகம் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது என்பது எல்லோருக்குமே நமக்கு வந்து தெரியும். அப்போ ஊடகங்களில் ஒரு செய்தி வருகிறது, அதை காவல்துறை மறுக்கிறது என்றால் அப்போது நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னென்னா, ஒரு செய்தியை ஊடகங்கள் தவறாக வெளியிடுகிறது என்றால் இப்போது வரைக்கும் ஊடகங்கள் அந்த செய்தியை நீக்கலை, ஊடகங்களில் அந்த செய்தி இருக்கிறது, அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா காவல்துறை தரப்பிலிருந்து? காவல்துறை மறுத்து விட்டார்கள். அப்போ பொய்யான செய்தியை ஏன் பரப்புகிறார்கள்? இந்த ஊடகங்களினுடைய செய்தியை பார்த்து எத்தனையோ பேர் பேசியிருப்பார்கள், சமூக வலைதளங்களில் எழுதியிருப்பார்கள், விவாதங்கள் நடத்தியிருப்பார்கள், ஏன் விவாத நிகழ்ச்சிகளில் இந்த கருத்துக்களை கூட பேசியிருப்பார்கள், நேர்காணல் கொடுத்திருப்பார்கள். காரணம் என்னவென்றால் ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிடுகிறது என்று நம்புகிறார்கள். அப்போ இது ஒட்டுமொத்த ஊடகத்தினுடைய நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பக்கூடியதாக இல்லையா இருக்கிறது காவல்துறையினுடைய இந்த அறிவிப்பு? அப்போ எப்படி இந்த செய்தி வெளியானது என்கிற தகவல் தெரியணும் இல்லையா மக்களுக்கு? இல்லை என்றால் நாளை இந்த ஊடகங்களில் எந்த செய்தி வெளியானாலும் மக்கள் இது உண்மையா பொய்யா, எப்படி நம்ம நம்புறது? இப்போது இந்த செய்தியை வெளியிடுவாங்க, அதுக்கப்புறமா இல்லை அது தவறான செய்தி என்கிற தகவல்களை வெளியிடுவார்கள். இதை நம்பணுமா வேண்டாமா என்கிற ஒரு குழப்பம் மக்களுக்கு வருமா இல்லையா? இந்த வழக்கை விட்டுருங்க, இந்த வழக்கு குறித்து நான் பேசலை, பொதுவாக சொல்கிறேன். பொதுவாக ஊடகங்களில் வரக்கூடிய எந்த செய்தியை நாம் நம்ப வேண்டும், எந்த செய்தியை கேள்விக்குட்படுத்த வேண்டும் என்கிற சந்தேகம் மக்களுக்கு எழுமா எழாதா? இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலேயே இவ்வளவு நாளும் அந்த செய்தியெல்லாம் உண்மையா, இல்லை அதுலேயும் ஏதாவது பொய்யான தகவல் இருக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு எழுதா இல்லையா? அப்போ அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கிறது, தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே சந்தேகங்களும் கேள்விகளும் முரண்பாடுகளும் தான். நீதிமன்றமே கேள்வி எழுப்பியது. காவல் ஆணையர் மதிப்பிற்குரிய ஐயா அருண் அவர்கள், அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த சந்திப்பையே கேள்விக்குள்ளாக்கியது. அவர் பேசிய கருத்துகள், எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆனது என்கிற கேள்வியை நீதிமன்றம் கேட்டது. காவல் ஆணையர் எப்படி வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போதே எப்படி ஒருவர் தான் குற்றவாளி என்கிற முடிவுக்கு வருவார் என்று கேள்விகளை எல்லாம் நீதிமன்றம் அடுக்கடுக்காக எழுப்பியது.
காவல்துறை ஊடகங்களில் வந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையை கேள்வி எழுப்புகிறது, அது பொய் என்று சொல்கிறது. ஆனால் நீதிமன்றமோ காவல்துறை ஆணையருடைய பத்திரிகையாளர் சந்திப்பையே கேள்விக்குள்ளாக்குகிறது. அப்போ நாங்கள் யாரை தான் நம்புறது? யாரை நம்புவது? இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை தரப்பு சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மையாக இருக்கிறது என்றால் மக்கள் உடனடியாக நம்பியிருப்பார்கள், சந்தேகமே இல்லாமல். எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் காவல்துறையினுடைய அறிவிப்பை அப்படியே நம்பியிருப்பார்கள். ஆனால் ஏன் மக்கள் இப்போது இதை ஒரு கேள்வியாக எழுப்புகிறார்கள் என்றால், நீதிமன்றமே எழுப்பிய கேள்வி காவல்துறையை நோக்கி, இந்த வழக்கினுடைய விசாரணை குறித்து நீதிமன்றமே கேள்வி எழுப்பியது. அப்போ இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை மீது மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு எப்படி இருக்கிறதோ அந்த சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது. அப்போ மக்கள் என்ன பார்க்குறாங்க? அப்போ ஆரம்பத்திலிருந்து இந்த வழக்கு வந்து காவல்துறை அணுகிய விதத்தை நீதிமன்றமே கேள்வி எழுப்பியது. அப்போ இந்த அறிவிப்பெல்லாம் எப்படி நம்ம நம்பலாமா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இப்போ நம்ம காவல்துறையினுடைய அந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, ஆமாம், அது குறித்து பேசலை, அதை நம்ம பேசவே இல்லை. ஆனால் அதை காரணமாக வைத்து இந்த வழக்கு குறித்த மற்ற செய்திகளை எல்லாம் அப்படியே நம்ம வந்து கடந்து போய்விட முடியாது. ஏனென்றால் இது மிக முக்கியமான ஒரு வழக்கு, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வழக்கு, தமிழ்நாட்டு பெண்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வழக்கு. எங்கெல்லாமோ நாடு முழுக்க, மாநிலம் முழுக்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்தும் பெற்றோர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார்கள் படிப்பதற்கு. பெண் பிள்ளைகளை அச்சப்பட்டிருக்கிறார்கள், இன்றைக்கு குழம்பி போயிருக்கிறார்கள், என்ன செய்வதென்று தெரியாமல். நம்முடைய பெண்களுடைய பாதுகாப்பு, என் பிள்ளைக்கு பாதுகாப்பு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு அச்ச உணர்வு எல்லோரிடமும் இருக்கிறது. அந்த அச்ச உணர்வை போக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசிடம் இருக்கு. அப்போ அதை இந்த வழக்கின் மூலமாக, இந்த வழக்கு நேர்மையான முறையில் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிக்கப்பட்டு குற்றவாளிக்கு, அது குற்றவாளி எத்தனை பேராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் எல்லோருக்கும் தண்டனை வழங்கப்படுகிற வரைக்கும் இந்த வழக்கை குறித்து தமிழ்நாட்டு மக்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள், கேள்வி எழுப்பி கொண்டு தான் இருப்பார்கள். ஏனென்றால் இது சாதாரண வழக்கு இல்லை, ஒட்டுமொத்தமாக நம் வீட்டு பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வழக்கு. இந்த வழக்கில் குற்றவாளிகள் எந்த அளவிற்கு தண்டிக்கப்படுகிறார்கள், எப்படி இந்த வழக்கினுடைய விசாரணை நேர்மையாக நடக்கிறது என்பது குறித்த தகவல்களை எல்லாம் மக்கள் அறிந்து ஒரு நம்பிக்கை மக்களுக்கு கிடைத்தால்தான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சம் போக்கப்படும். அப்போ இந்த வழக்கில் சந்தேகமே வந்திருக்கக்கூடாது. காவல்துறை ஆரம்பத்திலிருந்தே எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடம் கொடுத்திருக்க கூடாது. ஆனால் நிறைய சந்தேகங்களுக்கு ஆரம்பத்திலேயே காவல்துறை வந்து இடம் கொடுத்துட்டாங்க. இப்போ இப்படி ஒரு அறிவிப்பு இது மேலும் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் தான் எழுப்புது. இப்போ காவல்துறையுடைய அறிக்கையில வந்து என்னென்னா, ஊடகங்களில் வெளியாகக்கூடிய இந்த செய்தி வந்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அவங்க காவல்துறை தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் மக்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில் வந்து எங்களுக்கு குழப்பமாகத்தான் இருக்கிறது. நேரத்துக்கு நேரம் ஒன்று சொல்கிறீங்க, அந்த சாருடன் பேசியதாக மாணவி சொல்லியதாக முதல்லேயே செய்தி வெளியானது. அப்புறம் காவல் ஆணையர் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏரோப்ளேன் மோடில் இருந்ததாக அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இல்லை இன்னொரு அலைபேசியை அவன் பயன்படுத்தியிருக்கலாம் என்கிற ரீதியில் விசாரணைகள் நடப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகுது. இப்போ இப்படி ஒரு தகவல் வெளியாகுது. நாங்கள் இந்த என்னதாங்க நம்புறது, எதைத்தான் நாங்கள் நம்புவது?
என்கிற ஒரு குழப்ப மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள். அந்த குழப்பத்திற்கு இடம் கொடுக்காத வண்ணம் இந்த வழக்கை எடுத்துச் செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கிறது.